ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து டிவிஎஸ் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப டுவர்ட்ஸ் அத்திப்பள்ளி, ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்திவாடி செக் போஸ்ட் வழியே வந்தால் 7 கிலோமீட்டர் வரும். கொத்தூர் வழியே போனால் 5 கிலோமீட்டர் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஹோசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கேருந்து டிவிஎஸ் கம்பெனிக்கு 1.5 கிலோமீட்டர் வரும். நெல்லூர் என்ஹெச்சுக்கு 1.5 கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து எலக்ட்ரானிக் சிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் வரும். ஸோ பெங்களூருக்கே நீங்கள் 22 கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து individual 2 BHK house with cupboard ஒர்க்கோட பண்ணியிருக்கக்கூடிய ஹவுஸ் தான் இது. இந்த ஹவுஸ் பில்ட் பண்ணி 4 இயர்ஸ் ஆகுது. தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஹவுஸ் சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் நான் தரேன். அண்ட் ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட், கிழக்கு பார்த்த வீடு. இந்த ஹவுஸ் பில்ட் பண்ணி 4 இயர்ஸ் ஆகுது. இந்த ஹவுஸ் ஃப்ரண்ட் சைடு வந்து 30 ஃபீட் ரோடு இருக்குது. அண்ட் இந்த ஹவுஸ் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ரூவ்ட் லேஅவுட். அது மட்டும் இல்லை, இங்கே 24x7 security, CCTV camera எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டியான ஏரியா தான். இந்த லேஅவுட்டில் எல்லா ஸ்ட்ரீட் ரோடுமே வந்து 30 ஃபீட் ரோடு வரும். வெல் மெயின்டனோடு இருக்கக்கூடிய பார்க் இருக்குது. லேஅவுட்கான மந்த்லி மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து 1000 ருபீஸ். வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஹவுஸ் சம்மந்தமான வீடியோ அண்ட் டீட்டெயில்ஸ் நான் தரேன். இந்த ஹவுஸோட டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1180 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பில்டப் வந்து 940 ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கோம். உள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா ஹால், அக்னிமுலையில் கிச்சன், கிச்சனுக்கு வந்து அவுட் சைடில் வாஷிங்க்கு இண்டிவிஜுவல் ஸ்பேஸ். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவபிள் கபோர்ட்ஸ். ஹால் மட்டும் உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்கும். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து குபேர முறையில் பெரிய சைஸில் இருக்குது வித் அட்டாச்சு டாய்லெட்டோட. அதுக்கப்புறம் செகண்ட் பெட்ரூமும் அட்டாச்சு டாய்லெட்டோட இருக்குது. ஸோ அதுக்கு இண்டிவிஜுவல் செல்ஃப்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் நார்த் ஃபேஸிங்கில் செகண்ட் பெட்ரூம்ல வந்து உங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஸ்பேஸை நீங்கள் கார்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஃப்ரீ ஸ்பேஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பில்டிங்க்கும் காம்பவுண்டுக்கும் ஒரு 2 ஃபீட்டுக்கு மேலே உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கோம். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்துட்டு வால் மவுண்டிங் வெஸ்டர்ன், இன்னொரு டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட். ஸோ லேஅவுட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ண சிங்கிள் ஓனர்.
கிளியர் டைட்டிலில் இருக்குது. லோன்ஸ் எதுவும் கிடையாது. லீகல் ஒப்பீனியன் ரெடியாக இருக்குது. லோன் வேணும்னா நீங்கள் 35 லேக்ஸ்லேருந்து 40 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் லோன் போய்க்கலாம். நாங்களே பண்ணி தருவோம் உங்களுக்கு. இந்தியன் பேங்க், கேனரா பேங்க், இந்த மாதிரி நேஷ்னலைஸ் பேங்க்கில் கூட உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் லோன் பண்ணி தரோம். இந்த ஹவுஸ் வந்து பில்லர் வச்சு பண்ணிருக்கக்கூடிய ஹவுஸ். டோட்டலாக 12 columns, 9 into 16 size, 16 mm rod use பண்ணியிருக்கோம். ஏவிஎஸ் பிரிக்ஸில் கட்டியிருக்கக்கூடிய பில்டிங் தான் அது. மோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஎஸ் மிக்ஸில் பண்ண பில்டிங். இதில் தான் முழுக்க முழுக்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய பில்டிங் இது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அப்ரூவ்ட் பிளானில் கட்டியிருக்கக்கூடிய ஹவுஸ். இந்த 2 BHK house உங்களுக்கு வேணும், ஒரு சேஃப்டியான லே அவுட்டில் அப்ரூவ்டோட ஃப்ரண்ட் சைடு வந்து 30 ஃபீட் ரோடு இருக்கனால கார் பார்க்கிங் ஸ்பேஸோட உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹவுஸை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இந்த ஹவுஸ் சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இந்த ஹவுஸோட டோட்டல் ப்ரைஸ் வந்து 52 லேக்ஸ். இதுலேருந்து நெகோஷியபிள் இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன்னு நம்புகிறேன். Bye bye.